உலகெங்கும் சுற்றித் திரிந்து அழகான அற்புதமான சுற்றுலா தலங்களை படம் பிடித்து ரசிகர்களை கவர்ந்து வந்த இன்ஸ்டாகிராம் பிரபலம் அனுனே சூட் தனது முப்பத்தி இரண்டாவது வயதில் காலமானதாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். பிரபல புகைப்பட கலைஞரும் இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசருமான அனுனே சூட்டுக்கு ரசிகர்கள் பட்டாளம் அதிகம். ஒன்று தசம் நான்கு மில்லியன் பல் ஃபாலோவர்ஸ் மற்றும் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட இவர் கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் கூட லாஸ் வேகாஸில் இருந்தபடி வீடியோவை வெளியிட்டிருந்தார். உலகம் முழுவதும் சுற்றுலா செல்லும் இவரின் வீடியோக்கள் நிச்சயம் ட்ரெண்ட் ஆகிவிடும். ஒரு இடத்தை அழகாக படம் பிடித்து காட்டுவதில் வல்லவர். இந்நிலையில் முப்பத்தி இரண்டு வயதில் இவர் மரணமடைந்து விட்டதாக அனுனே சூடின் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இவரது மரணம் ரசிகர்களை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இவரது மரணத்துக்கான காரணம் குறித்து தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. இக்கடினமான நேரத்தில் தங்களுக்கான நேரத்தை வழங்குமாறும் ரசிகர்கள் யாரும் வர வேண்டாம் எனவும் குடும்பத்தினர் கேட்டுக்கொள்கின்றனர். இந்நிலையில் விரைவில் லாஸ் வேகாஸ் போலீசார் அனுனே சூடின் மரணத்துக்கான காரணம் குறித்து அறிக்கை வெளியிடலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.